குருவே சரணம் சரணம்.
இல்லறத்தில் துறவறம் சாத்தியமா சொல்கிறீர்களேன்னு கேட்டிருக்காங்க சிவனேசன் அப்படிங்கிற ஒரு சென்னையிலேருந்து. அதாவதுங்கய்யா, ஹியூமன் life பேசிக்காக எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆறு உற்பத்தியாகி கலக்கிற மாதிரி தான். நீங்கள் பிறக்குறீங்க, வளர்றீங்க, படிக்கிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, கல்யாணம் பண்ணுறீங்க, காமம், காதல், நட்பு, சொந்த பந்தம், என்ன கோபம், காபம் எல்லாமே கலந்து ஏற்றம், ஏமாற்றம், தாழ்வு எல்லாத்தையும் அனுபவிச்சு அனுபவிச்சு வரீங்க. வாழ்க்கைன்னு என்ன ஒரு புரிதல் ஏற்பட்டு அப்புறம் விரக்தியாகி வேறு ஏதோ இருக்கணும்னு தேட ஆரம்பித்து அப்புறம் அப்படியே போய் அப்புறம் ஆன்மீகத்தில் போய் துறவரத்தில் போய் அப்படி முடிஞ்சால் அப்படி அப்படி போகணும். அப்படி தான் வந்து வாழ்க்கை வந்து இருக்குது. அப்போ நீங்கள் படிக்க வேண்டிய காலத்தில் படிக்கணும், காதல் செய்ய வேண்டிய நேரத்தில் காதல் செய்யணும், நட்பு பாராட்ட வேண்டிய நட்பு பாராட்டணும், உறவு பாராட்ட வேண்டிய நேரத்தில் உறவு பாராட்டணும், கல்யாணம் பண்ணணும், காமம் செய்யணும், குழந்தைகளை பெற்றுக்கணும், பந்த பாசம் பற்று எல்லாம் இருக்கணும். இதெல்லாம் ஒரு கட்டத்தில் கொஞ்சம் வளர்ந்து ஒரு சில அட்டாச்மெண்ட்ஸ், அதனால் ஒரு சில தோல்விகள், ஏமாற்றங்கள், விருப்ப வெறுப்புகள் எல்லாம் அனுபவத்தில் வரும்போது இல்லை வேறு ஏதாவது சமாச்சாரம்னு ஒன்று தோணும். அப்புறம் அது வெறுத்து அப்படியே போய் ஆன்மீகத்தில் போய் கடைசியாக துறவரம் வாங்கி போகிற மாதிரி தான் அமைப்பு இருக்கணும். இது இயல்பாக. ஒரு சிலருக்கு வந்து சின்ன வயசுலேயே நடந்தது. ஒரு புத்தா கூட என்ன பண்ணால், கல்யாணம் ஆகி எல்லாம் பண்ணி பிள்ளை பெற்று தான் அப்புறம் தான் போனான். ரமணர் மாதிரி ஒரு சில சின்ன வயசுல நடந்தது. இப்போ போன பிறப்போட இது அவங்க எவ்வளோ ஸ்ரத்தையோட ஒரு பிறப்புலையும் வந்து ஆன்மீகத்தில் வந்து அவங்க போகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த பிறப்பு அமையுது. அது ஒரு சிலருக்கு, அனைவருக்கும் கிடையாது. 100 கோடி பேர்த்தில் ஒரு ரமணன் தான் இருக்கிறான். ஸோ மற்றவங்களாம் இதே மாதிரி தான் போகிறாங்க. அப்படி நீங்கள் வந்து இல்லறத்தில் துறவரத்தை நாடும் பொழுது, இல்லறத்தில் வாழ்ந்துக்கிட்டே எல்லாம் செஞ்சிகிட்டு இருக்கும்போது அட்டாச்மெண்ட்ஸ் இல்லாமல் வர்றது ஒரு சிரமமான விஷயம். ஆனால் அது அப்படியே தான், நான் வயசாக வயசாக தான் அது அப்படி அப்படியே வரும். ஒரு சிலருக்கு எளிமையிலே அந்த பழைய, நான் சொன்ன மாதிரி பழைய பர்த்தின் காரணமாக நீங்கள் வந்து ஒரு சின்ன வயசுலேயே கூட இந்த குடும்ப வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு துறவரத்தை நாட முடியும். அதில் என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கனாக்கா, அப்படி நீங்கள் இருக்கும் பொழுது ஒரு எல்லாம் பண்ணுறீங்க, ஒரு 45 வயசுலேயே ஒரு ஆன்மீகத்தை நாடுறீங்க, பிடிக்கிறீங்க அப்படிங்கும்போது ஒரு உங்களோட அதிர்வே மாறிடும், உடலோட அதிர்வு மாறிடும், நீங்கள் பழகக்கூடிய ஆட்கள் மாறிடும், பேசக்கூடிய பேச்சு மாறிடும், தனிமை இதெல்லாம் பண்ணுவீங்க. இதனால் முதல்ல ஏற்படக்கூடியது உங்கள் உறவுகளோட இழப்பு. சொந்த பந்தம், மாமா, மச்சான், சித்தம், பெரியவன், போன வந்தவங்களாம் இருக்காங்க இல்லையா, இவன்லாம் வந்து உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பான். உங்கள் தானாகவே நடக்காது, விலகணும்னு விலகிறதுல தானாகவே நடக்கும். ஏன்னா உங்கள் அதிர்வு மாறிடும், அவனோட அதிர்வு சேர முடியாது. அவனோட சேர்ந்து நீங்கள் சாராயம் குடிக்க மாட்டீங்க, அவனோட சேர்ந்து கெடா வீட்டில் உட்காந்து கறி திங்க மாட்டீங்க, அவனோட சேர்ந்து நோம்பியில் ஆட மாட்டீங்க. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க, உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணால் அப்படி இப்படியே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை என்ன பண்ணுவாங்க, முதல்ல உறவுகள் உங்களை விட்டு விலகும். அதுக்கப்புறம் உள்ளூர்காரன் விலகுவான். உள்ளூர்காரன் அப்படி அப்படியே ஒரு மாறுறான், அப்படி கொஞ்சம் அப்படி அப்படியே விலகுவான். அவன் ரூட்டு வேறு மாதிரி போகிறான், அவன் கொஞ்சம் ஆன்மீகத்தில் போகிறான் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிப்பானுங்க. அப்புறம் நண்பர்கள் விலக ஆரம்பிப்பாங்க.
ஆனால் உங்களோட பொண்டாட்டி பிள்ளைங்க ஆயப்பன் மட்டும் கூட இருப்பாங்க. அவங்களும் வந்து சொல்ல முடியாத ஒரு நிலையில் தான் இருப்பாங்க. சொல்லுவாங்க, நீங்கள் ஆன்மீகத்தில் போகிறது அவங்களுக்கு பிடிக்காது, முடிஞ்ச அளவுக்கு இடைஞ்சல் பண்ணுவாங்க. நீங்கள் நல்ல உடல் ஆரோக்கியம் இருந்து பொருளாதார வளமும் இருந்து அவர்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து நல்ல இன்பங்களை கொடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா வேறு வழி இல்லாமல் அப்படியே இருப்பாங்க. என்றைக்கு உன்னோட பொருளாதாரம் குறையுதோ, பொருளாதாரம் இல்லாமல் போதோ, அல்லது என்றைக்கு உன்னோட உடல்நலம் குன்றி நீ படுக்கையில் படுக்கிறியோ, அல்லது என்றைக்கு நீ அவர்களுக்கு தேவையான இன்பங்களுக்கு தடையாக இருக்கிறியோ, அப்போ அவங்க உனக்கு எகென்ஸ்ட் ஆகிடுவாங்க. அதுவும் ஒரு கட்டத்தில் நடக்கும். உங்களோட அம்மாவோ அப்பாவோ பொண்டாட்டியோ பிள்ளையோ உங்களுக்கு எகென்ஸ்ட் ஆவாங்க. அப்போ அவங்களும் உங்களை விட்டு விலக நினைப்பாங்க, அல்லது நீங்கள் அவங்கள விட்டு விலகிடுவீங்க. சொந்தக்காரன் அவனாக விலகிக்குவான், உள்ளூர்காரன் அவனாக விலகிக்குவான், நண்பன் அவனாக விலகிக்குவான். ஆனால் ஒரே வீட்டில் இருக்கும் இல்லையா, பொண்டாட்டி பிள்ளை ஐயப்பனும், அது வந்து அவங்களா விலகிறது வந்து சிரமமாக இருக்கும். அவங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்ற முயற்சி பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட பவர் இருக்க வரைக்கும் அது முடியாது. பவர் இல்லாத நேரத்தில் அடிமைப்படுத்தி உங்களை மாற்ற முடிவாங்க. இல்லையா அந்த நேரத்தில் நீங்களாக அவங்கள விட்டு விலகி போயிடுவீங்க. இல்லை பவரோடு இருக்கும்போது அவங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்களா விலகி போயிடுவாங்க. இதுதான் மேட்ரு. உங்களுக்கு நல்ல உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்கணும், உடம்பு திமிஸ் கட்டியாட்டம் இருக்கணுங்க. என்ன அடுத்தது வந்து பொருளாதாரம், உங்கள்கிட்ட காசு சமாச்சாரம் போக்குவரத்து இருக்கணும். அடுத்து அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் பண்ணி கொடுக்கணும். அவங்க வந்து ஏதாவது இன்ப நிகழ்ச்சின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தேவையானது எல்லாமே நீங்கள் பண்ணி கொடுக்கணும். அதில் ஏதாவது ஒன்று குறைஞ்சாலும் ஒன்பு. அவங்களுக்கு தேவையான இன்பங்களுக்கு தடையாக இருந்தீங்கன்னு வச்சுங்க, நீ உன் ஜௌரியத்துக்கு நீ ஆன்மீகம் அதுன்னு போகிற, நான் என் ஜௌரியத்துக்கு போகிறதுக்கு உடனே இடைஞ்சலாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வேறு பொருளாதாரம் உடல் நலம் இருந்தால் உங்களை விட்டு பிரிய போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாத பட்சத்தில் உங்களை சார்ந்திருப்பாங்க. என்றைக்கு உங்கள் மூணில் நீங்கள் அடி வாங்கி உட்காடுறீங்களோ அன்றைக்கி அவங்க உங்களை வந்து ஏறி மிதிப்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து துறவரத்துக்கு வெளியில் வருவீங்க, ஆன்மீகத்துக்கு ஈடுபாடு இருந்தால். இல்லைன்னா இல்லறத்தில் ஈடுபாடு இருந்தால் இந்த பிரச்சனை நடக்குது. அவங்களோட சேர்ந்து நீங்களும் கருதியுமே அவங்களோட எல்லாம் அடிப்பாடி கொண்டாடி அவங்களோட எல்லாம் வந்து பந்த பாசத்தில் மாட்டி முடிஞ்சு போயிடுவீங்க. அவ்வளோதான். அது அவங்களோட ஒன்றா போயிடும். 4 பேர்த்தில் ஒன்றால் அவங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆனால் இல்லறத்துலேருந்து நீங்கள் துறவரத்தை நாடும்போது உங்களுக்கு வந்து நாடின காலத்துலேருந்தே பிரச்சனைகள் இருக்கும். வயசாக வயசாக பொருளாதாரம் உடல்நலமும் குறைய குறைய உங்களுக்கான இது அதிகமாகும். அது கடைசியாக உங்கள் குடும்பத்தில் வந்து முடியும். அப்போ நீங்கள் துறவரம் போகிற மாதிரி சூழல் வரும். துறவரம் அப்படின்னா என்னங்கய்யா? துறப்பதுவே ஒரு வரமாக கொண்டு செல்வது துறவரம். தன்னுதுன்னு சொல்லி என்னது என்னது எது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் துறந்துட்டு போகிறது தான் துறவரங்கிறது. அப்போ இவ்வளோ காலகட்டமாக நீ வந்து என் தொழில், என் பைக்கு, என் காரு, என் பொண்டாட்டி, என் புள்ள, எங்கள் அப்பன், எங்கள் ஆயி, என் மாமன், என் மச்சான், என் ஃப்ரெண்டு இப்படின்னு எல்லாம் ஏன் ஏன் ஏன்னு பிடிச்சி வச்சுருக்குறோம். அது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நீங்கள் எப்போ வந்து ஆன்மீகத்தில் இறங்க ஆரம்பிச்சுட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். அப்படி தான் நீங்கள் வந்து இதில் இல்லறத்துலேருந்து நீங்கள் துறவரம் மேற்கொள்ளும் போது அது தானாக நடக்கும். துறவரங்கிறது நீங்களே எல்லாம் வேணாம் தூக்கி எறிஞ்சிட்டு போகிறது. அது வந்து அனுபவபூர்வமாக நடந்ததா அப்படின்னா இல்லை. நீங்களாக ஏதோ ஒரு விரக்தியில் வாழ்க்கையில் ஏற்பட்ட பொண்டாட்டி ஓடி போயிட்டா, பொண்டாட்டி அடுத்தவனோட படுத்துருக்கிறத பார்த்துட்டா, நண்பன் வந்து ஏமா துரோகம் பண்ணிட்டான், ஏதோ ஒரு சம்பவத்தினால நீங்கள் மனம் வெறுத்து போய் துறவரம் போனால் அவன்லாம் எப்படி போய் அது கரை சேர முடியாது. விரக்தியில் போகிறது அது.
ஸோ இல்லறத்தில் வாழ்ந்து அவன் வந்து படிக்கிறான், கஷ்டப்படுறான், நண்பர்களை வச்சுருக்கிறான், சாராயம் குடிக்கிறான், சீட்டாடுறான், தொழில் செய்கிறான், அடுத்தவனை ஏமாத்துறான், காதல் செய்கிறான், காமம் செய்கிறான், கல்யாணம் பண்ணிக்கிறான், புள்ள பெற்றுக்கிறான், அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் மாட்டி முழிக்கிறான். எல்லாத்தினாலையும் ஒரு சில அனுபவங்கள் கிடைக்கிது. அதுக்கப்புறம் துன்பங்கள் துயரங்கள் வர ஆரம்பிக்குது. இன்ப நுகர்ச்சி பண்ணி பண்ணி ஒரு துன்ப நுகர்வுகள் வர ஆரம்பிக்குது. துன்பத்திலேருந்து பாடம் கற்றுக்கிறானா உண்டு. அப்படியே செத்து போயிட்டானா மறுபடியும் பிறப்பான், தொடரும். அப்போ ஒரு கட்டத்தில் அவன் ஆன்மீகத்தில் இறங்குறான். அல்லது ஏற்கனவே பழைய பிறப்பின் காரணமாக சின்ன வயசில் ஒரு ஆன்மீகத்தில் அவன் இறங்கும் பொழுது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து ஒன்றொன்னா துறக்க ஆரம்பிப்பான். சொந்தக்காரன்லாம் முதல்ல அவன் திறந்துடுவான். இவன் திறக்க தேவையில்லை, தானாகவே நடக்குது. ஓடி போகிறவன் இந்த சாமியாராகி காய் வெட்டி துறவி வாங்கிட்டு போகிறான், எல்லாத்தையும் விட்டுட்டு இவன் ஓடுறான். ஆனால் இல்லறத்துலேருந்து நீ துறவோட மேலே கொண்டு வந்து பாருங்கள், தானாகவே எல்லாம் உங்களை விட்டு விலகுது. ஸோ சொந்த பந்தம்லாம் விட்டு விலங்கும், உள்ளூர்காரெல்லாம் விட்டு விலங்குவான். அப்புறமா பார்த்தீங்கன்னா நண்பர்கள் விட்டு விலங்குவாங்க. அப்புறமா அவன் கூட இருக்கிறவங்களும் விட்டு விலங்குவாங்க. அம்மா அப்பா, பெத்த பையன், கட்டின பொண்டாட்டி, இவங்களே உங்களை விட்டு விலகுவாங்க. அவங்கக்கிட்ட பொருளாதாரமும் உடல் வாசி இருந்ததுனாக்கா இன்ப நுகர்ச்சி தடையாக இருக்கும்போது அவங்கள விலக்கிக்குவாங்க. அல்லது உன்னோட இது தடைபடும், உன்னோட இது குறையும் போது, பொருளாதாரமோ உன்னோட உடல் நலமோ குறையும் போது அவங்க இது பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் அவங்கள விட்டு விலகுற மாதிரி இருக்கும். அது வயசு எப்படியும் 55 60 ஆகி போயிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ண, ஒன்றுனா ஒன்றா அழுத்தி திறந்துட்டீங்க. தனக்கு எல்லாம் வேண்டாம், நான் ஆல்ரெடி எல்லாம் திறந்தாச்சு, இருக்கிறது பணம் காசு சமாச்சாரம் இருக்கும், அதை அவங்கள மீறி நீங்கள் எடுத்துகிட்டு வர முடியாது. நீங்கள் உடல் நலத்தில் வந்து இதாகி போயிட்டீங்க. அல்லது ரெண்டும் ஸ்ட்ராங்காக இருந்ததுனாக்கா அவங்களும் ஸ்ட்ராங்காக இருந்து உங்களை விட்டு வெளியாகிட்டா நீங்கள் தனிமைப்படுத்தப்படுறீங்க. அப்போ தனிமைப்படுத்தப்படும் போது நீங்கள் அது முழுக்க துறவி ஆகுறீங்க. அல்லது அவங்கள விட்டுட்டு வெளியில் வந்து நீங்கள் துறவி ஆகுறீங்க. அல்லது அவங்க உங்களை விட்டுட்டு ஓடி போயிடுறாங்க, நீங்கள் துறவி ஆகிறீங்க. இப்படி தான் வருது துறவரம். கடைசியில் எல்லாம் வேண்டான்னு சொல்லி விட்டுவிட்டு எனக்குன்னு ஒரு ஆசிரமத்தை வச்சுக்கிட்டு, என்ன எனக்குன்னு திருவோட்டை வச்சுக்கிட்டு எனக்குன்னு ஒரு மூட்டை தூக்கிட்டு போகிறது துறவரம் இல்லை. இருக்கலாம் அப்படியும் அட்டாச்மெண்ட்ஸ் இல்லாமல் இருந்தால் எல்லா சுகபோகமாக எல்லாம் ராஜாவாக கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு ராஜாவால் தான் வந்து enlightenment ஆக முடியும்னு விதி இருக்குது. இந்த மாதிரி என்னதுன்னு இல்லாமல் எந்த நேரத்துலையும் நீங்கள் வந்து விட்டுட்டு போகிற தயாராக இருக்கும்போது என்னதுன்னு இல்லாத மாதிரி அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இருக்கலாம். இல்லறத்தில் துறவரம் இப்படி தாங்க நடக்கும். இப்படி தான் நடக்கணும். அப்போ தான் சரியாக வரும். அது ஒரு சில முரண்பாடு இருக்கும். சின்ன வயசில் ரமணர் மாதிரி ஆகிறது இருக்கும், இல்லை வாழ்ந்து புத்தன் மாதிரி ஆகிறதும் இருக்கும், வாழ்ந்து நம்மள மாதிரி கடைசி வரைக்கும் ஒன்று ஒன்று செத்து போகிறதும் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும். இல்லறத்தில் துறவரம் அப்படி தாங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?
Subscribe to my channel. And also press this bell icon.